அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் முஸ்லீம்ஸ்ட ஒரு ஸ்பெஷலான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம், இறைச்சி சம்பல். கல்யாண வீட்டு சாப்பாடாக இருந்தாலும் சரி, வீடுகளில் ஒரு விருந்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களோட வீட்டில் கண்டிப்பாக இந்த ஒரு சைட் டிஷ் பண்ணிடுவோம். இது ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். இதை வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்காக எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இறைச்சி சம்பல் அப்படின்னு சொன்னாலே அதோட மெயினான இன்க்ரீடியண்ட் இறைச்சி தான். நான் வந்து இது மாதிரி பீஃப் எடுத்திருக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி எந்த அளவுலையும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சேர்க்குற அளவுகளில் அந்த ரேஷியோ மட்டும் கரெக்டாக புரிஞ்சிச்சு அப்படின்னா போதும். நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு இறைச்சி எடுத்திருக்கிறேன். எலும்பில்லாத சதை பகுதியாக பார்த்து தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதுதான் இந்த ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கழுவி எடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிம்பிளான மேரினேட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மஞ்சத்தூள் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. அண்ட் இதோட வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். கொஞ்சம் டார்க்கான சில்லி பவுடராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலர் இந்த ரெசிபி பண்ணும்போது ஆரம்பத்தில் இறைச்சி அவிச்சிட்டு அடுத்ததாக ஃப்ரை பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி இதை மாதிரி மெரினேட் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எப்படி பண்ணாலும் இந்த இறைச்சி சம்பல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து டிரெக்டாக இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால ஃபைனலாக இன்னொரு ஸ்டெப் கூட செஞ்சிருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இறைச்சை வந்து ஃப்ரை பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா கொதித்ததும் உள்ளே சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய அளவு பேனில் தான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சம்பல் ரெடி பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக ஃப்ரை பண்ணணும் அப்படின்றதுனாலே ஒரு அகலமான பேன் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து அவிக்காதனால கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அரைக்கும் போது உள்ளே வந்து பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சைட் வந்து ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டு அடுத்த சைடையும் ஃப்ரை பண்ணுங்கள். இதை மாதிரி ஒரு கலர் வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இதில் வந்து சேர்க்குற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி சேர்க்குறதுனாலேயே ஒவ்வொன்றையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததும் எண்ணெய் வந்து நல்லா வடித்து எடுத்துடணும். அதுக்காக முதலாவது இறைச்சி இதை மாதிரி ஒரு ஸ்டெய்னரில் போட்டு எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி அடுத்ததாக இருக்கிற பச்சையும் நான் இதை மாதிரியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த இறைச்சி சம்பலுக்கு தேவையான மிச்ச இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு இறைச்சி எடுத்திருந்தேன். அதை மாதிரியே நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயமும் எடுத்துக்கொள்கிறேன். ரெண்டுமே ஒரே அளவு குவான்டிட்டியில் எடுத்துக்கொள்ளலாம். இதை விட நம்ம மிச்சமாக இருக்கிற எல்லாமே கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பச்சை கொச்சிக்காய் எடுத்திருக்கிறேன். இது வந்து மூன்று அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பூண்டு. பூண்டு வந்து சேர்த்தோன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நான் வந்து ஒரு ஆறு பூண்டு எடுத்திருக்கிறேன், ஆறு பல் பூண்டு. அது மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலையோடு சேர்த்து ரொம்பையும் எடுத்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது.
வெங்காயத்தை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுனால நல்ல மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ண இயலுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகம் பெருசு பெருசாக கொஞ்சம் மொத்தமாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது எல்லாமே ஒரே கலரில் நமக்கு கிடைக்காது. அது வந்து இந்த சம்பலுக்கு பார்க்குறதுக்கும் அவ்வளோ லுக்காக இருக்காது. அதனாலேயே நல்ல மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நான் இந்த அளவுக்கு நல்ல தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததும் நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்ப்போம் இல்லையா, அந்த ஒரு டைமில் இதை மாதிரி நல்லா பிரித்து விட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஒன்றொண்டா நமக்கு கிடைக்கும். இறைச்சிட்டா அதே அளவில் நம்ம வெங்காயம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆரம்பத்தில் கட் பண்ணதுக்கு பிறகு வேண்டாம் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது அது நல்லாவே குறைஞ்ச மாதிரி வந்துடும். அதனால இந்த அளவு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இறைச்சி பொரிக்கும் போது ஹை ஃப்ளேமில் தான் நான் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருந்தேன். இப்போ அதே சூடில் தான் இந்த எண்ணெய் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். எண்ணெயில் சேர்க்கும் போதும் இந்த வெங்காயத்தை கைகளாலே இந்த மாதிரி பிரித்து விட்டு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பீசஸாக நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்ததும் எண்ணெய் வந்து பொங்க ஸ்டார்ட் ஆகும் ஆரம்பத்தில். இது வந்து கொஞ்சம் தணிஞ்சதும் அடுத்ததை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி. எண்ணெயில் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணுறதுக்கும் கண்ண நேரம் எடுக்கும். ஓரங்கள் கோல்டன் கலர் வர ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் எல்லாமே ஒரே கலரில் கிடைக்கும். வெங்காயத்தை நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் இந்த சம்பல் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக டார்க் ஆகிட்டு அப்படின்னாலும் சம்பலில் வந்து லேசான அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதே மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால அதிகம் எண்ணெய்த்தன்மை இருக்கக்கூடாது அப்படின்றதுனாலேயே ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு ஒரு பேப்பரில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெச்சை ஃப்ரை பண்ணி எடுத்ததும் ஏற்கனவே ஃப்ரை பண்ணதுக்கு மேலால் சேர்த்துறாம அதை வந்து இன்னொரு பேப்பருக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சோமா இருந்தால் அதிகம் ஆயில் இல்லாமல் இருக்கும். இப்போ அதே ஆயிலில் நான் வந்து எடுத்து வச்சுருந்த ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கொள்கிறேன். பூண்டை வந்து நல்ல மெல்லிய ஸ்லைசஸாக தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கோல்டன் கலர் வரும் மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி அடுத்ததாக இதில் நான் வந்து எடுத்து வச்சுருந்த கொச்சிக்காய் சேர்த்துக்கொள்கிறேன். சில்லி இது வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு சேர்க்கும்போது நல்ல வாசமாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்திருந்த கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துக்கொள்ளலாம். ரொம்ப இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே குயிக்காக ஃப்ரை ஆகி வந்துடும். கருவேப்பிலை ரொம்ப வந்து நல்லா கிறிஸ்பியானதும் நம்ம இறக்கிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கொள்ளலாம். இதை மிதமான தீயில கோல்டன் கலர் வரும் மட்டும் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த தேங்காய்ப்பில் இருக்கிற ஈரப்பதம் போனாலே போதும், அந்தளவுக்கு நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். அதிகம் கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்றதும் இல்லை. இந்த மாதிரி தேங்காய் பூவை நீங்கள் வந்து எடுக்கும்போது அது நல்ல பொறுமையாக மெல்லிசாக திருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சம்பலில் சேர்த்ததுக்கு பிறகு நமக்கு விளங்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்ததுக்கு பிறகு ஒரு தடவை பல்ஸ் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி நம்ம மாசி சம்பல்லையும் சரி இறைச்சி சம்பல்லையும் சரி தேங்காய் பூவை வறுத்து சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல வாசனையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இறைச்சை இதை மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நல்ல சின்ன சின்ன பீசஸாக நமக்கு கிடைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நூல் போல் நமக்கு இருக்குது. அதிகம் போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, இது வந்து உடஞ்சி சின்ன சின்ன பீசஸ் ஆயிரும். இதை மாதிரி ஒரு நூல் போல் வந்தாலே போதும், பல்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்க இறைச்சியை நம்ம வந்து ஒரு பேனுக்கு மாற்ற போகிறோம். இந்த மாதிரி நம்ம சேர்க்கறதுனால இறைச்சி வந்து இன்னும் கொஞ்சம் கூட குக் ஆகி வரும். இதுக்காக பேனில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எண்ணெயிலிருந்தே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க இறைச்சி சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஆரம்பத்தில் இறைச்சி அவிச்சு சேர்க்கல இல்லையா, அதனால எக்ஸ்ட்ராவாக பண்ணுற ஒரு ஸ்டெப் தான் இது. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால கை யூஸ் பண்ண தேவையில்லை, இந்த பேன்லேயே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். என்னதான் நம்ம வந்து இறைச்சை ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் அரைச்சதுக்கு பிறகு அது வந்து குக் பண்ணி எடுத்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து இப்போ லேசாக இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதை லேசாக இதில் ரோஸ்ட் பண்ணும்போதே நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ இதுலேயே நம்ம மிச்சமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கொள்ளலாம். முதலாவதாக நான் ஃப்ரை பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ரொம்பவே சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கொச்சிக்காய் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இதே மாதிரி சேர்த்து பாருங்கள், நல்ல டேஸ்டான சம்பல் கிடைக்கும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூவும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் செட் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் சின்ன தேசிக்காய் தான் எடுத்திருந்தேன். அதில் ஒன்றரை பாதி வரைக்கும் எடுத்துகிட்டு அதில் இருந்த ஜூஸ் எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே சேர்த்துருக்கிறேன். பெரிய தேசிக்காய் அப்படின்னா ஒரு தேசிக்காவை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே நீங்கள் பண்ணும்போது உங்களோட அடுப்பு வந்து ரொம்ப லோ ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மிக்ஸ் பண்ணும்போது ஸ்பூனில் வந்து நல்லாவே அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து கையால் கூட இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இதை கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கும் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவுதான், ஈஸியான மெத்தடில் நல்ல டேஸ்டியான இந்த இறைச்சி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களை வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் பர்பஸுக்காக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ்பரண்ட்டான இதை மாதிரி பாக்ஸில் சேர்த்துட்டும் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். எப்போவுமே நான் எவ்வளோத்துக்கு சேல் பண்ணுறேன் அப்படின்னு தான் கேட்குறீங்க. உங்களோட செலவை பொறுத்து உங்களோட பிஸ்னஸுக்கான ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் இந்த ரெசிபியும் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான பர்ஃபெக்டான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.